கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் டிஎன் பாளையம் போயிடுச்சுப்பா. டிஎன் இதில் வார்டு நம்பரப்பா. சரி, அப்படின்னா போய் காலில் விழுந்துட்டு வா. கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துல ஆன முன்னேற்றம் எதுவும் கண்ணுக்கு தெரிய முடியல. வெளியில் பார்த்தா தான் பெரிய பேர், அப்படி தானே? என்னதான் நல்லது பண்ணாலும் நல்ல பேர் எதுவுமே எடுக்க முடியல. அதே போல் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு கெட்ட பேர் இல்லாமல் நல்ல பேர் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துட்றேன். அதே போல் நாலு காசு தங்குற மாதிரியும் சரி பண்ணி கொடுத்து விட்றேன். அதே போல் பேர் வந்து பக்கத்துலேயே கொஞ்சம் சரியில்லாமல் ஒரு சிலது ஓடிட்டுருக்கு. அதனால் உனக்கு நான் மறைமுகமாக சொல்கிறேன். இருந்தாலும் மூணு பேர் தான் கொஞ்சம் ஓவராக பண்ணிகிட்ருக்கேன். சரியா? அது தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? அந்த அதையும் வாயை கட்டி நான் கருப்பசாமி உனக்கு இல்லாத பிரச்சனையெல்லாம் உருவாக்கணும்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். அத்தனையும் கருப்பசாமி மாற்றி உனக்கு உருவாக்கி உனக்கு உனக்கு பேர் தக்க வச்சு உனக்கு பேரும் புகழுமாக கருப்பசாமி வாங்கி கொடுத்து சண்டை இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையும் உனக்கு உருவாக்கி கொடுத்து குழப்பம் இல்லாமல் இருக்கிறது. இன்னையிலேருந்து குழப்பத்தோடு இருக்கு இத்தனை நாளாக. குழப்பம் இருக்கா இல்லையா? அந்த குழப்பம் இல்லாமல் இன்னையிலேருந்து உனக்கு உருவாக்கினா போதுமில்ல. ஓடி போய் காலில் விழுந்துட்டு ஓடு. இன்னையிலேருந்து உனக்கு குழப்பம் இல்லாமல் உனக்கு நல்லபடியாக பேர் வாங்கணும். இந்த இதை குடி குடி, உன் பேர் விளங்கணும்ல. அதனால் நீ என்ன வார்த்தை சொன்னாலும் அந்த வார்த்தை பேர் நடந்துடணும். கெட்ட பேர் இல்லாமல் நல்ல பேர் உருவாக்கணும். இன்னும் அஞ்சு மாதம் கழித்து ஒரு புதுசாக ஒன்று கெட்டது மட்டும் உருவாவேன். அதை நான் தடுத்து நிப்பாட்டிடுறேன். இருந்தாலும் பேச்சில் நிதானம் இருக்கணும். இன்னும் ஒரு பதிமூணு மாதத்துக்கு, சரியா? ஒரு அஞ்சு மாதத்தில் மட்டும் கொஞ்சம் தடுமாறு. அந்த அஞ்சு மாதத்தில் தடுமாட்டம் தெளிவாக நீ வந்து அதில் நீ போ. போல கருப்பசாமி சண்டை சச்சரவு இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையும் இன்னிலிருந்து கருப்பசாமி உனக்கு கொடுத்துறேன். எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு எனக்கு ஒரு மாலை, எனக்கு பாட்டில் சுருட்டு வாங்கிட்டு வந்துரு. நீ எதிர்பார்த்த மாதிரி அடுத்த ஒரு மூணு மாதத்துலேருந்து படிப்படியாக உனக்கு வீட்டுக்குள்ளே பிரச்சனை இல்லாமல் நான் கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு காப்பாற்றி கொடுத்துறேன். இந்த இதை யாரும் கைப்படாமல் வச்சுக்க. இது குடும்பத்தில் எல்லாரும் உள்ளுக்கு சாப்பிட்டணும். நான் கருப்பசாமி கூடவே வரம்போ. என்னை பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரிப்பா. கருப்பசாமி மறுபடியும் வழக்காடி பார்த்ததில் ஆத்தூர் போயிடுச்சுப்பா. ஆத்தூர். சரி, எனக்கு கொடுத்த பணம் வசூல் ஆகணும், உனக்கு நல்லா வண்டி ஓட்டணும், அப்படி தானே? நீ போய் உட்காரு, கூப்பிட்றேன்.
கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, சுற்றி பார்த்ததில் சரிப்பா சரி இப்போ கொடுக்கலாமா அப்படின்னு கலந்து பேசிகிட்டு இருக்கேன். சரியா? கொடுத்ததுக்கு வந்து பிச்சு பிச்சு கொடுத்துடலாமா, இல்லை ஒரே அமௌண்ட்டாக வருதுன்னு சொல்லியிருக்கேன், அப்படி கொடுத்துடலாமா? வர்றதுக்கு உண்டான வாய்ப்பெல்லாம் என் கண்ணுக்கு எதுவும் தென்படலை. அதனால் ஏதோ ஒரு ரூபத்தில் வர சித்திரை முடிஞ்சு வைகாசி முப்பது வர்றதுக்குள்ளே மூணு பாகமாக வாங்கிடலாம். சரியா? மூணு பாகமாக வாங்கிடலாம். அதனால் நாளைக்கே நீ போய் நான் கொடுக்குற கனியை வச்சுட்டு போய் பேசு. அடுத்த ஒரு மூணு மாதத்துக்குள்ளே உனக்கு படிப்படியே உனக்கு நான் மூணு பாகமாக நான் கருப்பசாமி உனக்கு நான் வாங்கி கொடுத்து உனக்கு நிம்மதியான வாழ்க்கையும் கொடுத்து நீ அந்த இடத்துல பேர் சொல்கிற அளவுக்கு மீண்டும் இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலான்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். சரியா? அக்கம் பக்கத்தில் சரியில்லை, அக்கம் பக்கத்தில் சரியில்லை, அதனால் நம்மளுக்கு ஏதோ இருக்கிறத அறவை கஞ்சியாவது நிம்மதியாக குடிக்கணும். அதே போல் பேர் சொல்கிறதுக்கு ஒருத்தன், பேரை கெடுக்கிறதுக்கு ஒருத்தன் நிற்கிறான், பேரை நல்லது பண்ணுறதுக்கு ஒருத்தன் நிற்கிறான். அதனால் பேரை கெடுக்கிறவனை எல்லை விட்டு கடத்திடலாமா? அதில் எந்த மாற்றமும் இல்லையே. சரி, போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போல் உனக்கு வந்து பேரை கெடுக்கிறவனை அவனைய நான் ஊரை விட்டு அனுப்பிடுறேன். உனக்கு சப்போர்ட்டாக இருக்கிறத நான் முழுசாக சப்போர்ட் உருவாக்கி கொடுத்து உனக்கு இன்னையிலேருந்து குழப்பமில்லாத வாழ்க்கையை நான் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துறேன். அப்படி உருவாக்கினா போதுமில்ல? நீ பேர் சொல்கிற அளவுக்கு நான் கருப்பசாமி அதே இடத்துல மாட்டி கொடுத்துருவேன். நான் தான் சொல்லிட்டேனே, எல்லாம் கடத்திடலான்னு முடிவு பண்ணிட்டேன், அதுக்கு தான் கொடுத்து விட்டது. அதனால் இதை வந்து வச்சுக்க.
எனக்கு உடம்புக்கு
உனக்கு நல்லபடியாக படிக்க வச்சு நீ எதுக்கு வேலைக்கு படிக்கணும்னு நினைக்கிறியோ அதுக்கு நான் படிக்கிற மாதிரி கருப்பை உருவாக்கி கொடுத்துறேன். பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. இதை நீ தேய்ச்சி குளிச்சிரு. இன்னிலிருந்து உடம்பு தொந்தரவு இல்லாமல் நான் கருப்பை காப்பாற்றி கொடுத்துறேன். நாளையிலேருந்து எந்த இடம் போனாலும் அந்த இடத்துக்கு உனக்கு வருமானத்தையும் கொடுத்து நான் கருப்பசாமி உனக்கு பழைய நிலைமைக்கு இன்னொரு வாய்ப்பு, பதவிக்கு வாய்ப்பு. அதனால் உனக்கு நீ எழுதி கொடுக்குறதுக்கு தாராளமாக போய் எழுதி கொடுத்துடலாம். அந்த இடத்துல எவன் கெட்ட பேர் வாக்குனாலும் சரி, முதல்ல ஒரு பேர் பேசணும். இப்போ வந்து வார்டு கவுன்சிலருக்கு உண்டானது அதையும் கருப்பசாமி உனக்கு மாற்றி உனக்கு அமைச்சு தந்துடுறேன். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நீ சீட்டுக்கு மட்டும் பேர் எழுதி கொடுத்துட்டு என்னை வந்து பார், நான் கருப்பை அமைச்சு கொடுத்துறேன். சரியா? உன்னை யார் யார் பேசுனானோ அத்தனை பேர் உன் பின்னாடி வர அளவுக்கு நான் கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அம்மாவாசை பௌர்ணமி தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போயிரு. சாமி மறுபடியும் வேலம்பாளையம் விரிச்சு வேலம்பாளையம் உடல்நிலையில் சரியில்லை. ஊரை விட்டு ஊர் வந்திருந்தாலும் கருப்பசாமி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்குது. என்னடாமான அதானே. அதனால் உடல்நிலையில் இருக்கிற பிரச்சனையை உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்து உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை நான் கருப்பசாமி கொடுத்து நல்லபடியாக வருமானத்தையும் கொடுத்தா போதுமா? கிட்டவா? உடல்நிலை உனக்கு சரியில்லை, உனக்கு நல்லா தானே, உனக்கு தானே சரியில்லை, நீ வா.
இதை போய் பகுதியை தேய்ச்சி குளிச்சுட்டு பகுதியை சாப்பிட்றணும்.
சரி.
அதே மாதிரி மூணு நாளைக்கு பகுதியை சாப்பிட்றணும், பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும். இதை கொண்டுட்டு போய் இருப்படத்தில் வச்சிடணும். இன்னிலிருந்து நான் கருப்பசாமி உன் படிவாசலுக்கு நான் வந்துடுறேன். சரியா? மூணு நாளில் உனக்கு படிப்படியாக குணப்படுத்தி கொடுத்துட்றேன். வர்ற வியாழக்கிழமை அன்னைக்கு எனக்கு ஒரு மாலை வாங்கிட்டு என்னை வந்து பாரு. வியாழக்கிழமைக்குள்ளேயே முக்கால்வாசி ரெடி பண்ணிடுவேன்.
ம் சரி சரி.
அடுத்த ஒரு பத்து நாள் சுத்தமாக சரியாயிரும். போ. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் நம்பி ஒரு வெறிச்சுப்பா. இப்போ என் மகன் வந்து வெளிநாட்டில் இருக்கிறான், அப்படிதானே? இன்னும் கிட்ட வந்து உட்கார். கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் நான் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததில் கல்யாணத்துக்கு சம்மதிக்கலை, சம்மதிக்க வைக்கணும்னு நீ கேட்குற.
ஆமாங்க. ஆமாங்க.
அங்கே புதுசாக ஒரு ரூட்டு போயிட்டுருக்கே மகளே, அது உனக்கு தெரியுமா?
சரி. அப்படி இல்லைங்களே, நாங்கெல்லாம் பார்த்தோமே.
நான் போயிட்டு இருக்குதுன்னு தான் சொன்னேன். கட்டி குடித்தனம் நடத்துகிறான்னு சொல்லலை உங்கள்கிட்ட.
இல்லை இல்லைங்க, நாங்களும் விசாரித்து பார்த்தோங்க.
சரியா?
அங்கேயே வேணாம்னு சரி.
நான் சொல்கிறேன், நீ விசாரிச்சிருந்தா அப்போ நீயே முடிவு பண்ணிட்டு வந்திருக்க வேண்டியதானே, என்ன எதுக்கு வந்து கேட்ட?
சரிங்க, தப்பு தப்பு தாங்க.
உனக்கு வந்து உன் மகன் வந்து சம்மதிக்கணும், அவ்வளோதானே.
ஆமாங்க ஆமாங்க.
அதனால் வந்து அப்போ நீ முடிவு பண்ணணுமா நான் முடிவு பண்ணணுமா? நீயே சொல்லு.
நீங்கள் தான் முடிவு பண்ணணும்.
அப்புறம் எப்படி நீ போகுது போலி நீ முடிவு பண்ணலாம்? உனக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச அளவுக்கு உனக்கு தெரியல.
ஆ சரிங்க.
அதனால் இன்னும் ஒரு நாலு மாதத்துக்குள்ளே உனக்கு தெரிகிற மாதிரி உனக்கு கண்ணுக்கு காட்டுனா போதுமா?
அப்போ
இல்லை நீ சொன்னதை தான் பண்ணணுமா?
எப்படிங்க சார்? எனக்கு புரியலைங்க.
அவன் ஒன்று முடிவு பண்ணி வச்சுருக்கான், அவன் முடிவு பண்ணது பண்ணலாமா?
சரிங்க.
இல்லை நீ முடிவு பண்ண இருந்தா சரியா?
எப்படி கல்யாணம்னு பண்ணால் சரிங்க.
சரி, போய் காலில் விழுந்துட்டு வா. இப்போ வந்து அமெரிக்காவில் இருக்கேன். எங்கே இருக்கேன்? அங்கே தான் இருக்கேன். அதனால் கருப்பசாமி ஐமூணு பதினஞ்சு நூற்றி ஐம்பது நாள் அஞ்சு மாதத்துக்குள்ளே உனக்கு தகவல் வந்துடும்.
சரிங்க.
ஒன்று, நீயே பாருமா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அங்கே சரியில்லாத பிள்ளையாக இருந்தால் அவளை நானே நிப்பாட்டி விட்டுறேன்.
சரிங்க.
சரியா?
சரிங்க.
அப்படி இல்லை அது சரி வரும் அப்படின்னா உனக்கு அஞ்சு மாதத்தில் உனக்கு நல்ல தகவலாக கொடுத்துட்றேன்.
சரிங்க. அதே
ஆக மொத்தம் உனக்கு கல்யாணம் அப்படின்னு அஞ்சு மாதத்தில் ஒன்று அவன் சம்மதிப்பு ஓகேன்னு சொல்லிடணும்.
சரிங்க. சரி.
அப்படி இல்லைன்னா அந்த பிள்ளை சரியில்லை அப்படின்னா அஞ்சு மாதத்துக்குள்ளே அவனே அந்த பிள்ளையை கழட்டி விட்டுட்டு நீ பார்த்து முடிவு பண்ணுமா பண்ணிடுறேன் அப்படின்ட்டுருவேன்.
சரிங்க. சரி. ஆ அப்படி பண்ண
அப்படி பண்ணால் போதுமா? அது வரைக்கும் அமாவாசை பௌர்ணமிக்கு எனக்கு பாட்டில் மாலை வாங்கிட்டு வந்துரு.
சரி.
அஞ்சு மாதத்துக்கு வாங்கிட்டு வந்துரு. நீ நினச்சது போலே அஞ்சு மாதத்தில் முடிச்சு கொடுத்துறேன்.
சரி.
இப்போ வயசு போயிடுச்சு போயிடுச்சுல, அதனால் கருப்பசாமி அஞ்சு மாதத்தில் இதுக்கு ஒரு முடிவு பண்ணியாச்சு போ.
ஆமாங்க. சரி.
சரிப்பா. சரி, சரி, மார்கழி முடிஞ்சு தை மூணாம் தேதிக்கு மேலே நீ கம்பெனிக்கு வைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணிடலாம். இப்போ கார்த்திகை ஜோதிக்கு முன்னாடியே நீ ஒரு மிஷின் வாங்கிரு. முதல்ல ஒரு நமஸ்தை பண்ணிடு. தை மூணாம் தேதிக்குள்ளே கம்பெனிக்கு உண்டான பொருள் எல்லாமே நீ வாங்கிடலாம். சரியா? இப்போ நான் காசு கொடுத்துட்டு போகிறேன், அதில் ஒரு காசை போட்டு ஒரு மிஷின் எடுத்துரு. அதுக்கப்புறம் நீ என்னென்ன எடுக்கணுமோ எல்லாம் எடுத்துரு. நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக தொழில் ஓட்டி கொடுத்துட்றேன். அதே போல் கருப்பசாமி நேற்றைக்கு வரைக்கும் எப்படின்னு எனக்கு தெரியாது. சரியா? இன்னையிலிருந்து கருப்பசாமி சொல்படி கேட்டு யாரையும் ஏற எடுத்து நான் பார்க்கல, இனிமேல் பார்க்கவும் மாட்டேன். என்ன மீறி தப்பு மே நடந்தால், நான் தப்பு பண்ணுனா எனக்கு வந்து நீ தான் தண்டனை கொடுக்கணும். ஒரு கையும் காலும் வர்றதுக்கு இல்லாமல் நான் பண்ணிடுவேன். மீறி தப்பு பண்ணுனா தேவையில்லாத ஒரு பேச்சு பா வார்த்தை போனான் நீயும் இன்னையிலேருந்து சந்தேகம் அப்படிங்கிறத நீயும் எதுவும் பேச வேணாம். என்கிட்ட பொறுப்பை பிடிச்சிட்டில, நீ கம்பெனி தொழில் மட்டும் ஏற்பாடு பண்ணும். இன்னையோடு அந்த பேச்சு ரெண்டு பேரும் மறந்துடணும். அதுக்கு மீறி பண்ணுனா இங்கே வராமலே உன் மகன் கணவன் வராமல் இருந்தாலும் கூட அடுத்த பன்னெண்டு மணி நேரத்தில் அவனுக்கு என்ன பண்ணணுமோ எனக்கு நான் பண்ணிடுவேன். உனக்கு உன் கண்ணில் தண்ணி வராதில்ல, அதில் மாற்றம் இல்லைல்ல. சரி, இதுதான் கடைசிக்கும் கொடுக்கறது முதலுக்கும் கொடுக்கறது பால். நல்லபடியாக தொழில் ஓட்டி கொடுத்துறேன், வருமானத்தையும் கொடுத்துறேன். இன்னையிலேருந்து உனக்கு குழப்பம் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையும் கொடுத்துறேன்.
நைட்டில் தூக்கமே வர்றதில்லை.
நான் சொன்னதை மட்டும் சொல்லி குடி. என்ன சொல்லணும்?
இன்னையிலேருந்து எதுவும் இல்லாமல் நான் பார்த்துக்கிறேன்.
நான் சொன்ன மாதிரி சொல்லு.
சொல்லு.
நேத்தையிலிருந்து தப்பு பண்ணியிருந்தாலும் பண்ணலைனாலும் மன்னிச்சு
நேற்றுலேருந்து தப்பு பண்ணியிருந்தாலும் பண்ணலாம் மன்னிச்சு இன்னையிலேருந்து
இன்னையிலிருந்து கருப்பசாமி சொன்னபடி கேட்குறேன்.
கருப்புசாமி சொல்கிறது கேட்குறேன்.
எந்த பெண்ணையும் யாரு கூட ஏறெடுத்து பார்க்கவும் மாட்டேன், பேசவும் மாட்டேன் தேவையில்லாமல்.
எந்த பெண்ணையும் யார் எதுக்கும் பார்க்கவும் மாட்டேன், பேசவும் மாட்டேன்.
அதுக்கு மீறி பேசுனா கருப்பசாமி நீ தான் எனக்கு தண்டனை கொடுக்கணும், நான் கொடுக்குற தண்டனை ஏற்றுக்கணும்.
பேசினா கருப்புசாமி தான் கேட்டுக்கிறேன்.
குடி. நான் எப்பவுமே ஒன் வே ரோடு தான். வெள்ளைக்காரனோட துப்பாக்கியில் குண்டு வச்சு குறி மாறினாலும் மாறுமே தவிர நான் வச்ச குறியில் என்றைக்குமே மாறாது. அதனால் கருப்பசாமி இன்னையிலிருந்து நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்து நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்துறேன். அதில் மிஸ் பண்ணாமல் வச்சுக்க. உனக்கு கம்பெனி ஓனராக்கி வெளியில் நீ நூறு சீட்டு போட்டு பவர் டேபிள் போட்டு வேலை செய்கிற அளவுக்கு நான் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துறேன். நீ ஒரு பக்கம் இன்சார்ஜில் இருந்து இல்லை, அதை விட ரெண்டு மடங்கு உனக்கு நான் வருமானத்தை கொடுத்துறேன் அடுத்த பதிமூணு மாதத்துக்குள்ளே. சரியா? நான் சொன்னபடி இருந்தா. இல்லை அப்படின்னு சொன்னால் மரணத்தில் தாண்டா போய் முடியுமானே இப்போயே சொல்லிட்டேன். இப்போவே வந்து நமக்கு நிம்மதி இல்லாமல் முழுசாக குடும்பத்தில் வாழலாமா வேணாமாங்கிற நிலைமைக்கு வந்துட்டேன். அப்படி தானே? அதனால் வெளியில் சொல்லவும் முடியாது, துப்பவும் முடியாது.
நகை தாங்க எனக்கு முதல் பிரச்சனையே வந்து.
நான் பிரச்சனை இன்றைக்கே முடிச்சிட்டேன்டா மகனே, சரியா? நீ சொன்ன இப்போ என்னோடய பேச்சு மாற மாட்டில்ல, நானும் என் வாக்கில் தவறலை. அந்த நகைக்கு உண்டான வழி அடுத்த அறுபது நாளில் நான் யாருன்னு காட்டுறேன் உனக்கு, சரியா? நகை காணாமல் போயிடுச்சா அது நீ சொன்ன மாதிரி கழட்டி கொடுத்துட்டானா அப்படிங்கிறது அறுபது நாளில் ஒன்று வரம் தரணும், இல்லாட்டி அறுபது நாளில் ஒரு காலை மட்டும் உடைச்சிட்றேன், நீ யாருன்னு பாரு, சரியா? செஞ்சது தப்பு தானே உனக்கு நான் சொல்லிடுறேன். இன்னையோட ரெண்டு பேரும் இந்த பச்சை பேச விட்டுடணும். என் கேட்டு தாண்டும் போதே மறந்துடணும். ஓடு.